மத்தேயு 22 வசனம் 1-14 வரை உள்ள திருமண வஸ்திரம் குறித்த உவமையின் வழியாக ஒரு ஆழமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த வசனங்களில் இரண்டு உவமைகள் அடங்கியிருக்கிறது. இந்த இரண்டு உவமைகளிலும் விருந்தினருக்கு விருந்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் இரண்டாவது உவமையோ விருந்துக்கு வருகிற அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு ஆயத்தத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வீகத்திற்கும் மனுஷீகத்திற்கும் உள்ள ஐக்கியத்தையே திருமணம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த விருந்தில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு கட்டளை பிறப்பதற்கு அதிகாரம் கொண்ட ராஜாவிடமிருந்து வருகிறது, அதாவது தேவனிடமிருந்து. தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டும் என்ற அழைப்பு மக்களுக்கு முதலாவதாக 12 சீடர்களின் மூலமாகவும் பின்பு 70 நபர்கள் மூலமாகவும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த அழைப்பிற்கு மக்கள் செவி சாய்க்காமல் அந்த விருந்தில் கலந்து கொள்ளவில்லை. வேறு ஊழியக்காரர்கள் மூலமாக கல்யாணத்திற்கு வாருங்கள் என்று கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பின்பு யூத தேசத்தாருக்கு, அதாவது தங்களை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட விசேஷித்த மக்கள் என்று கூறிய உரிமை பாராட்டி கொண்டிருந்த யூதர்களுக்கு இந்த அழைப்பு மீண்டும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு வழங்கப்பட்ட சுவிசேஷத்தை புறக்கணித்து விட்டார்கள். ரட்சிப்பை குறித்தும் கர்த்தர் வழங்கும் மன்னிப்பை குறித்தும் கேள்விப்பட்ட அவர்களில் சிலர் கடும் எரிச்சல் கொண்டு அதை கூறி அறிவித்த ஸ்தேவான், யாக்கோபு போன்றவர்களாகிய அநேக பரிசுத்தவான்களுக்கு எதிராக செயல்பட்டு அவர்களை கொலை செய்ய துவங்கினார்கள். இந்த பிரகாரமாக யூத ஜனங்கள் தேவனுடைய இரக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்ததால் அந்த உவமையில் சொல்லப்பட்டது போல ராஜா அதை கேள்விப்பட்டு கோபமடைந்து தன் சேனையை அனுப்பி கொலைபாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தை சுட்டரித்தது போல கிபி 70 எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டு யூத ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டதின் மூலமாக யூதர்களுடைய நியாய தீர்ப்பு நிறைவேறினது. அதன் பிறகு அந்த விருந்தில் கலந்து கொள்ள மூன்றாவது சுவிசேஷ அழைப்பு புறஜாதிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த உவமையை குறித்த இன்னும் ஆழமான சத்தியத்தை அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.